இல்லைக்கா, எனக்கு கமெண்ட் ஒன்று போட்டிருக்கான். அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவன் ஒரு வேலை பண்ணான், அது வந்துட்டு கஷ்டமாக தெரியலையாம்மா? கேட்குறேன். அவன் ஒரு வேலை பண்ணியிருக்கான், அதை நான் சொல்ல மாட்டேன். இதில் கமெண்ட்டு போட்டானா? ஆமாக்கா. என்ன போட்டிருக்கான்? ம். சரிப்பா, இருட்டாக இருக்குது, நான் கீழே இறங்குறேம்மா. இதுக்கு மேலே நான் என்ன, எனக்கு பயமாக இருக்குது. I miss you, அவ்வளோதான் அப்படிங்கிறா ரக்ஷுக்கு. வெயிட் கரோ, நான் இறங்கிக்கிறேன். இருக்கங்க, ஒரு படியை வந்து எக்ஸ்ட்ரா வைக்கணும். எக்ஸ்ட்ரா வைக்காமல் எவ்வளோ பிரச்சனை பாருங்க. பாரு, இங்கே இங்கே எவ்வளோ தூரம் பாரு. இந்த ஸ்டெப்புக்கும் இந்த ஸ்டெப்புக்கும் எவ்வளோ தூரம் பாரு. ஓகே அக்கா, விடுங்க, அப்புறமா பேசுவோம். எனக்கு ரோலக்ஸ் வந்து மெசேஜ் பண்ணான் இன்ஸ்டாவில். சாப்பிட்டீங்களாக்கான்னு கேட்டான். சாப்பிட்டேன்பான்னு. ஆளே காணோம். அந்த பைக்கை ரக்ஷன் தம்பி, என்னது, அந்த பைக்கு ரக்ஷன் தம்பி, இது புரியலையே, என்ன சொல்கிற? அப்போ எனக்கு ஒரு ரவுண்டு பைக்கு. என்னப்பா ஆளே காணோம், கதவை சாத்திட்டாங்க. அந்த கொத்தனாருக்கு நிறைய சொல்லி கொடுக்கணும் போல. எந்த கொத்தனாருக்கு?
தம்பி ஒரு என்ன இடிக்கிற மாதிரி வந்துச்சு. ஐயோ, நீ ஓரமாக போகணும் தானே. என்னாச்சு?
நல்லா படிச்சிருக்கீங்க.
வீடு இருக்குல்ல, இது மெயின் ரோடு, இது ஓப்பன் இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இதெல்லாம் ரொம்ப இருக்காது.
சாப்பிட்டியா இல்லையாக்கா? சவுண்டாக பேசு தெய்வமே. தொலைஞ்சி நான் ஓரமாக தான் வந்தேன்.